Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங். நல்லா இருக்கீங்க நம்புறேன். மணி 10 மணி ஆகுது. இப்போ தான் தூங்கி எந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் இருக்குன்னு நேற்றே சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதனால் ஹாஸ்பிட்டல் போகணுன்னால ஓனர் வந்துட்டு வர சொல்லியிருந்தார். அதனால் நம்ம வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். மணி 10:30 மணிக்கெல்லாம் கரெக்டாக வந்துட்டு, 10:30 மணிக்கெல்லாம் கார் எடுத்துகிட்டு அவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு வர சொல்லியிருந்தாரு ஓனரு. மணி இப்போ கரெக்டாக 10 மணி ஆயிடுச்சு. போகிறதுக்கு இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
اليوم الاثنين 21 يوليو.
நம்ம இங்கேருந்து கரெக்டாக அங்கே போயிட்டு வெயிட் பண்ணுவோம். கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் முன்னாடி நின்றா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே போய் வெயிட் பண்ணால் கரெக்டாக ஒரு ஃபோன் அடிப்பார், எங்கே இருக்குது என்னன்னு கேட்பார். உங்க போயிட்டு ஏ கழுத்தில் மாட்டிக்கிச்சே, ஆமாம் என்ன பண்ணுறது, சரியான வெயில். நம்ம காலையில் எந்திரிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இத்தனை நாள் நம்ம டெய்லியும் காலையில் தூங்குற டைமு, நம்மளோட காலையில் எந்திரிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு இதாக இருக்குது. ஓகே, என்ன பண்ணுறது, வேலைக்குன்னு வந்துட்டா எல்லாத்தையும் நம்ம சொல்கிறத செய்கிறது நம்ம வேலை. அது பழகிக்கணும். எதுலையுமே நம்ம எக்ஸ்கியூஸ் சொல்லக்கூடாது. அதே தான் நம்ம இப்பயும் பண்ண போகிறோம். சரி ஓகே, நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, இப்போ நம்ம கார் எடுத்துகிட்டு நம்ம ஓனர் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகலாம். ஆ ஓகேங்களா? ஓகே பை, கண்டினியூ பண்ணுறேன். மணி 10:39 ஆயிடுச்சு. 10:30 மணிக்கெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. நாம 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே வேற வந்துட்டோம். ஆனால் இன்னும் அவங்கள்ட்ட இருந்து கிளம்பி வரல. அடி வெயில், செம வெயில் கொளுத்தி எடுக்குது. பயங்கரமான வெயில்ல உட்காந்துருக்குறோம். ஆனால் அவங்க இன்னும் வரல. நம்ம ஒரு நிமிஷம் லேட் ஆகுனா என்னன்னா சொல்லுவாங்க. இப்போ என்னன்னா இவங்க இவ்வளோ லேட்டாக வராங்க, நம்ம என்னால் சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அவங்க ஓனரு, நம்ம வேலைக்காரன், அவ்வளோதான். எப்போ வருவாங்க தெரியல. வந்துட்டு இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போகணும். அது வேற இங்கேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். 40-45 கிலோமீட்டருக்குள்ளே வருது அது. இங்கேருந்து அவ்வளோ தூரம் வேற போகணும். போனால் தான் அங்கே ஏதாவது போகிற இடத்துல சாப்பிட்டு வேண்டியதுதான். ஏன்னா தூங்கி இருந்தால் ஒன்றும் தெரியாது. முழிச்சிட்டதுனால ரொம்ப பசிக்குது, டயர்டாக ஆன மாதிரி இருக்குது. தூக்கம் ப்ராப்பராக இல்லைன்னா உடம்பு ரொம்ப டயர்டாகிடும் போல. சரி, எப்போ வராங்கன்னு தெரியல. இதுதான் அப்பார்ட்மெண்ட்டு. இங்கே தான் இருக்கிறாங்க. எப்போ வருவாங்கன்னு வேற தெரியல. சரியான வெயில், கரெக்டாக வெயிலில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் நன்றி. 1K subscriber வந்திருக்குது. நான்லாம் இதெல்லாம் எதிர்பார்க்காத ஒன்று நடந்திருக்குது. எனக்கே என்னால் நம்ப முடியல. எனக்காடா இதெல்லாம் நடந்திருக்கு, நம்மளா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு எனக்கே எனக்கு ஷாக்காக தான் இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேர் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. என்னையும் கொஞ்சம் இந்த சேனலையும் கொஞ்சம் க்ரோத் பண்ணி விடுங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்தேன். ரொம்ப நேரமாக, கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சு. இன்னும் ஹாஸ்பிட்டல் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நான் கார் பார்க்கிங்கில் பார்க் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எப்போ முடியும்னு தெரியல. நேற்று வந்த மாதிரி இன்றைக்கும் ஹாஸ்பிட்டலில் இது எப்போ முடிச்சுட்டு எத்தனை மணி ஆகும்னு தெரில. வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பசிக்குது வேறு. காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரம் வந்ததுனால பசிக்குது. சரி, ஹாஸ்பிட்டலில் போய் எதாவது சாப்பிட்டுட்டு உள்ளே போய் எதாவது சாப்பிட்டுட்டு வந்துடுறோம். ஏன்னா நானும் அதனாலேயே சாப்பிடாம உட்காந்துருக்கிறேன். ஏன்னா திடீர்னு சாப்பிட உள்ளே போனதுக்கப்புறம் ஃபோன் அடிச்சிருவாங்களோ ஃபோன் அடிச்சிருவாங்களோன்னு அதனாலேயே சாப்பிடாம வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சரி, நம்ம போய் லிஃப்ட்டில் எடுத்து பார்க்கிங் இது மேலே போய் நம்ம போய் சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு வந்துடுவோம். ஃபோன் அடித்தா சொல்லிக்கலாம். நம்ம ஆர்டர் போட்டது அரபி ரைஸு. அரபி ரைஸ்னால் இந்த கலரில் இருக்கும். ஒயிட் ரைஸும் இருக்குது. அப்புறம் சிக்கனு, இது கிரேவியில் போட்ட மாதிரி சும்மா சிக்கன் இது வச்சுருக்காங்க. இதுவும் ஒரு அரபிக் ஸ்டைல் தான். இந்தியன் ஸ்டைல் சிக்கனும் இருக்குது. அது கொஞ்சம் கொண்டு 2 பீஸ் வச்சு கொடுப்போம். அதனால் நான் இதை வந்துட்டு வாங்கிக்கிட்டேன். ஸ்பூனில் சாப்பிட வேண்டியது தான். நீங்கள் என்ன சாப்பாடு மதியானம்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம இதை தான் இப்போ சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு போக வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. சாப்பிடு. என்னடா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றது தான் கஷ்டம். இவ்வளோ புளிக்குது. என்ன ஸ்டைல்னு தெரியல. சிக்கன் கிரேவி அரபி ஸ்டைலில், பிலிப்பைன்ஸ் ஸ்டைல் ரொம்ப லெமனை ஊற்றி ஏதோ புளிப்பு, ரொம்ப புளிக்குது. சாப்பிட்டு முடிச்ச உடனே கரெக்டாக ஃபோன் அடிச்சிட்டாங்க. சீக்கிரம் கார் எடுத்துட்டு போய் இப்போ பிக்கப் பண்ணிக்கணும். மேலே வெளியே வந்து நிற்கிறேன்னு சொன்னாங்க. நம்ம வந்து பாத்ரூம் போயிருக்கேன்னு சொல்லிவிட்டேன். நான் சாப்பிட்ருக்கேன்னு சொன்னான்னா அது இப்போ எங்கே சாப்பிட்டுட்டு இருக்க அது இதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நம்ம கார் எடுத்துக்கிட்டு நம்ம கிளம்புவோம். டைம் ஆயிடுச்சு. எங்கடா இது தண்ணி பாட்டில். மணி 3:45 ஆயிடுச்சுங்க. இன்னும் முடியல. ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறேன். 11 மணிக்கு வந்தால் 3:45 வரையும் ஹாஸ்பிட்டல்லையே உட்காந்துட்டு சரி சார் டயர்ட் ஆகிட்டேன். அவ்வளோதான், இருக்கிற மொத்த எனர்ஜியும் எனக்கு போயிடுச்சு. இதுக்கு மேலே தெம்பு இல்லை. திருப்பி இப்போ தான் கூப்பிட்றாங்க. இங்கேருந்து ஒரு ஒரு பிளாக்குக்கும் மாறி மாறி இங்கேருந்து அங்கே இங்கேருந்து கூப்பிட்றாங்க. இப்போயாவது முடிச்சுட்டு போகிறாங்களா இல்லை திருப்பி இங்கேருந்து அடுத்த பிளாக் போகிறாங்களான்னு தெரில. பார்ப்போம். எனக்கு வேற முடியலப்பா. எவ்வளோ நேரம்? ஏன்னா போயிட்டு திருப்பி வரவும் முடியாத அளவுக்கு தூரம் ஹாஸ்பிட்டலு. திருப்பி அங்கே போயிட்டு திரும்பி வரவும் முடியாது. அதனால ஒரே அடியை முடிச்சுட்டு போகிறதுக்காண்டி நேற்றும் இன்னைக்கும் கொஞ்சம் வேலை ரொம்ப அதிகமாகவே இருக்குது. காலை எழுந்திரிச்சது கண்ணுக்கு தூக்கம் போட்டு சொக்குது. இப்போ எங்கே பிக்கப் பண்ணிட்டு எங்கே போகிறாங்கன்னு தெரியல. வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன். போனால் நல்லது தான். இப்போ கொஞ்ச நேரம் தூங்கினாதான் கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாகும். சரி வாங்க போகலாம். வேலைக்குன்னு வந்துட்டா எல்லாத்தையும் தாங்கி தான் ஆகணும். வேறு வழி இல்லை, தலையெழுத்து.
இப்போதாங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி வந்தது. மணி கரெக்டாக 4:54, அதாவது 5 மணி ஆக போகுது. இப்போதான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தது. அவங்கள இறக்கி விட்டுட்டு ரூமுக்கு போனேன். பாதி வட்டியில் மருந்தை விட்டுட்டு வந்துட்டேன். மருந்தை காரில் இருக்கு, எடுத்து வந்து கொடுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனால மருந்து எடுத்துக்கிட்டு திருப்பி அவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். நான் போகும்போதே எடுத்துகிட்டு போகாம மறந்து வச்சுட்டு இங்கேருந்து வீட்டு வரைக்கும் போயிட்டு திருப்பி அங்கேருந்து திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கிறேன். திரும்பி போய்கிட்டு இருக்கிறேன். என்ன பண்ணுறது, டயர்டாயிடுச்சு. போய் இப்போ கொஞ்சம் நம்ம தூங்கினா தான் நிம்மதியாக இருக்கும். வீடியோ எடுக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல, அவ்வளோ டயர்டாக இருக்குது. போய் நம்ம கொஞ்ச நேரம் தூங்குவோம். தூங்கினா தான் கைஸ் எனக்கு மைண்டு வேலை செய்யும். இல்லைன்னா மைண்ட் டோட்டலாக ஒரு மாதிரி பிளாங்க் ஆன மாதிரி இருக்குது. ஹாய் கைஸ், மணி எத்தனை, 9:15 ஆயிடுச்சு. சாப்பிட்லாம், பசிக்குது. அதனால் சாப்பிட்றதுக்காண்டி சும்மா கார் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். ரொம்ப டயர்டாக போய் பசி வந்துருச்சு. நானும் தூங்கி தூங்கி பார்க்குறேன், தூக்கம் வரமாட்டேங்குது. என்னன்னு தெரியல. அவ்வளோ நேரம் முழிச்சதுனாலயா என்னவோ எனக்கு கரெக்டாக தெரியல. தூக்கம் ப்ராப்பராக வரமாட்டேங்குது. நைட்டு தான் கொஞ்சம் படுத்து கண்ணை மூடி எப்படியாவது நைட்டு தான் எப்படியாவது நம்ம தூங்கி பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ நேரம் முழிச்சிட்டு தூக்கம் வரும்போதெல்லாம் தூங்காமல் வண்டி ஓட்டிட்டு இருந்துட்டோமா, ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மலைஞ்சிட்டு அந்த தூக்கம் இப்போ எனக்கு டயர்டாக போய் இப்போ தூக்கம் ஒழுங்கா வரமாட்டேங்குது. சரி, ஒரேடியாக சாப்பிட்டுட்டு நைட்டில் தூங்கணும்னா நாளை காலையிலயும் ஹாஸ்பிட்டல் போகணுமா. 6 மணி இருந்தாலும் இருக்கும், ஷூட்டிங் இருக்குது. ஆனால் ஓனர் சொல்லிட்டாரு, நான் ஷூட்டிங்கு நான் போய்க்கிறேன், நீ ஃபேமிலியை மட்டும் ஊரில் வந்திருக்கனால ஹாஸ்பிட்டல் கட்ட ஃபேமிலியை நீ போய் கூட்டிகிட்டு போய் அதை இருந்து நீ போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் நம்ம போகணும். போயிட்டு வந்துட்டு வீடியோ எடிட் பண்ணுறதுனா எடிட் பண்ணிட்டு தூங்க வேண்டியது தான். வாங்க இப்போ போய் நம்ம போய் சாப்பிட்லாம். சாப்பாடு வாங்கிட்டேன், பார்சல் வாங்கிட்டு நடந்து காருக்கு போனேன். காரு பார்சல் கடை வாங்குற இடம் பின்னாடி ரொம்ப தூரம் இருந்தது. அதனால வாங்கியாச்சு. ரூமுக்கு போய் சாப்பிட வேண்டியது தான். ஜிம்மு முடிச்சுட்டு ரூமுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கிறேன். போய் ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்குள்ளே ஜிம்மில் இருக்க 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 ஓனர் கால் பண்ணிட்டாரு. கால் பண்ணி எங்கே இருக்கிற, என்ன செய்தியோ அதை சொல்ல மாட்டார் எப்போதும். எங்கே இருக்க, என்ன செய்யற, இதுதான் அவரோட ஃபர்ஸ்ட் பதில். என்ன பண்ற, எங்க இருக்க அப்படிங்கிறது. ஜிம்மில் இருக்கேன்னு சொன்னேன். ஓகே, காலையில் 6:45க்கு 7 மணிக்கெல்லாம் நீ வந்துட்டு மேடம் கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ரூம் என்னன்னா அப்பார்ட்மெண்ட்டை மாத்திட்டாராம். இப்போ அப்பார்ட்மெண்ட் மாறி இங்கேருந்து 12 கிலோமீட்டர் தள்ளி, அவர் வீட்டு பக்கத்துல இருந்தது இப்போ மாத்தி 12 கிலோமீட்டர் தள்ளி தூரமா வச்சுட்டாரு. அதனால நான் லொகேஷன் அனுப்பி வைக்கிறேன். காலையில வந்துட்டு 6:45க்கெல்லாம் அங்க இருக்கிற மாதிரி பாத்துக்கோ, காலையில டிராஃபிக் ஆயிடும், லேட் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஜிம்ல இருக்கிற அதனால இந்த டைமில் மணி என்ன ஜிம்மில் இப்போ நான் முடிச்சுட்டு போகிற டைம், என் டைம் வந்து இப்போ கரெக்டாக 12:40. அதனால அவர் சொல்கிறாரு இத்தனை மணி ஆச்சு முடிச்சுட்டு போகிற, அதனால லேட் பண்ணிட்டதா காலையில் சீக்கிரம் போயிடுன்னு சொல்லிட்டு சொல்ல வராரு. சரி ஓகேன்னு சொன்னேன். லொக்கேஷன் அனுப்பிக்கிறேன்னு சொன்னார். நம்ம முடிச்சுட்டு நம்ம இப்போ ரூமுக்கு போயிட்டு இருக்கிறோம். சரி ஓகே, இந்த விலாகை இன்னையோட இதை முடிச்சுக்குவோம். நாளைக்கு சந்திப்போம். Take care, good night, bye bye.